வணக்கம். sara'su sweet homeஇன் வாழ்க தமிழ் வளர்க தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆயுதம் என்றால் என்ன, அதுக்கு உதாரணம் தருக. ஆயுத எழுத்து. ஆயுதம் வந்து 3 புள்ளிகளாக எழுதப்படும். ஆயுதம் வந்து 3 புள்ளிகளாக எழுதப்படும். அதுக்கு வந்து வேறு பெயர்கள் உண்டு. அதுக்கு வந்து வேறு பெயர்கள் உண்டு. புள்ளி, அக்னேனம், ஒற்று, தனிநிலை. இப்போ இந்த எழுத்து, இப்போ ஆயுதம் என்றால் என்னன்னு கேட்டாங்கல்ல, ஆயுதம். இந்த எழுத்து தனக்கு முன்னர் ஒரு குறில் எழுத்தையும் பின்னர் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்றே வரும். அதுக்கு உதாரணம் வந்து அஃது, எஃகு, இஃது.